தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகொடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுடைய இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, அற்புதமான விஷயம். நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறோம் அப்படிங்கல நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம என்ன விஷயம்னே தெரியாமல் இருக்கிறதுனால நிச்சயமாக நம்ம ஆண்டாள் வாஸ்து அகாடமின்னு ஒரு அகாடமி உருவாக்கியாச்சு. 5ஆம் தேதி தான் கிளாஸ் நடக்க போகுது. முதல் கிளாஸ், முதல் செஷனு 5/4, அதாவது 5ஆம் தேதி 4வது மாதம், அதாவது நடக்கக்கூடிய 8 7 நாள் நடக்கக்கூடிய கிளாஸ் இது. 5, 6, 7க்கு ஒரு கிளாஸ் நடக்கும் 8 வரைக்கும். அதுக்கப்புறம் திருப்பி 11, 12, அதுவும் திருச்சிக்கு வந்துடும். ஆக்சுவலாகவே நிச்சயமாக வாங்க. நீங்கள் வாஸ்து தெரிஞ்சுக்கங்க. வாஸ்து வந்து பரிகாரங்கள் பின்னாடி இருக்கா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. வாஸ்து எங்கே போனாலும் நீங்கள் பரிகாரம் பின்னாடி போயிடாதீங்க. அதாவது கல் கையில் வந்து நவரத்தின கல் போடுறான், நான் வந்து கையில் கயிறு கட்டிக்கிறேன், அப்புறம் எங்கள் வீட்டில் தேங்காய் மாட்டினா நல்லாயிருக்கும், எங்கள் வீட்டில் மாங்காய் மாட்டினா நல்லாயிருக்கும், ஒரு பெரிய தகடு வச்சுக்கிட்டா வேலை செய்யுமான்னு கேட்டால் நம்மளை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். அதை விட இப்போ என்னென்னா லேட்டஸ்ட்டாக காப்பர் கம்பி வீட்டுக்குள்ளே போடுறது ஃபுல்லாக. காப்பர் விற்கிற விலை என்ன? காப்பர் கம்பியை போட்டால் நம்ம கோவில் ஆயிருமா நம்ம வீடு? கிடையவே கிடையாது. தவறான விஷயம். ஸ்ரீ சக்கரத்தை பெரிய லெவலில் பெட்ரூம்குள்ளே வரைஞ்சிக்கிறது. நான் போய் பார்த்த அந்த ஸ்ரீ சக்கரம் வரைஞ்ச பெட்ரூமில் வரைஞ்ச வீட்டில், அதாவது 3000 கோடிக்கு அவங்க வந்து பெங்களூரில் ஒரு பெரிய இதை விற்கணும்னு பிரியப்பட்டாங்க. என்ன கூப்பிட்டு போனாங்க. அந்த வீட்டில் அந்த அம்மா வந்து பெரிய ஸ்ரீ சக்கரத்தை வரைஞ்சி வச்சிருக்கு. ஸ்ரீ சக்கரம் நீ வரைஞ்சி வச்சிருக்க, கரெக்டு. ஏன் நீ 3000 கோடிக்கு அந்த காம்ப்ளெக்ஸை விற்கணும்னு நினைக்கிற? இப்போ அதுதான் விஷயம். அப்போ அந்த ஸ்ரீ சக்கரம் காப்பாற்ற வேண்டியதானே? இதுதான் தன்னம்பிக்கை இல்லாதவங்க செய்கிற விஷயம். நிச்சயமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு தான் நம்ம ஆண்டாள் வாஸ்து அகாடமிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்குறோம். ஏன்னா ஜோதிடர்கள் இன்னைக்கு வந்து என்ன விஷயம் பேசணும் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி, எனக்கு தான் ஜோதிடம் தெரியும், எனக்கு தான் வாஸ்து தெரியும், எனக்கு தான் நியூமராலஜி தெரியும், எனக்கு தான் பிரமிடு போட தெரியும்னு அடித்து விட்றான் அவன். நம்ம 20 வருஷமாக இருக்கோம் அந்த விஷயத்தில். ஆனால் இன்ன வரைக்கும் நம்மளே இன்னும் தொழிலை தினமும் புது புது விஷயங்களை நமக்கு வாஸ்து வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. அப்போ நிச்சயமாக நீங்கள் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, வாஸ்து அகாடமியில் கலந்துக்கணும்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிம்பிளான விஷயம். ஒரு இடம் வாங்குறீங்க இன்றைக்கி சென்னையில் வாங்குறீங்கன்னா எப்படியா இருந்தாலும் 1 கோடி கீழே கம்மி வாங்க முடியாது. இன்றைக்கி மேடவாக்கத்தில் தாண்டி நான் அன்றைக்கி போகிறேன், முந்தானத்து சொக்கு மாமா பையனுக்கு போய் இடம் பார்க்க போகிறேன். ரொம்ப குட்டாக கிடந்துச்சு. அதில் வந்து 1 கோடி ரூபா சொல்கிறேன். அது இடமே போகாது. அது ஏன்னா இப்போ மெட்ரோ வந்துருச்சு. அப்போ இடம் வாங்கும்பொழுது நம்ம என்ன பண்ணுறோம் நிச்சயமாக அப்படின்னு பார்த்தா, நம்ம சொல்லக்கூடிய விஷயந்தான், இடம் வாங்கல நல்ல இடம் வாங்கலாமா? நமக்கு வீடு கட்டுறது எப்படி கட்டலாம்? நீ ஊருக்கே வாஸ்து பார்க்கணும். உனக்கு முதல்ல உனக்கு அண்ணன் தங்கச்சி யாராவது இருக்காங்க, சொந்தக்காரங்க இருக்காங்க, நீ அதுக்காக ஒரு டிராயிங் போட்டு வாஸ்து கற்றுக்க நிச்சயமாக தெரிஞ்சுக்குங்க. பரிகாரங்கள் பின்னாடி தயவு செய்து போகாதீங்க. சார் வாஸ்துனா நம்ம ஹிந்துக்கு மட்டும்தான் சார் பேசுமானா? நிச்சயமாக கிடையாது. இது வந்து கிறிஸ்டினுக்காக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, நம்ம ஹிந்துவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நிச்சயமாக வாஸ்து பேசும். வாஸ்துனா என்ன சார்? வாஸ்துங்கிறது நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றுறோம், ஒரு பூஜை அறையில் வச்சு விளக்கு ஏற்றுறோம்.
இந்த விளக்கு எரியணும் அப்படின்னாவே காற்று இருந்தால் தான் விளக்கு எரியும் சார். காற்று இருந்தால் விளக்கு ஆடுது சார். வேணா ஒரு கண்ணாடி டம்ளரை தூக்கி அந்த விளக்கில் போட்டு பாருங்க, எரியுதான்னு. நிச்சயமாக எரியாது. அப்போ ஒரு விளக்கு எரியுனாவே காற்று தேவைங்களை நம்ம வந்து செங்கல், மண், சிமெண்ட்டு, கல்லில் போட்டு ஜல்லியெல்லாம் போட்டு நல்லா காங்கிரீட் ஒட்டு போட்டிருக்கோம். இந்த வீட்டை உயிரில்லாத வீட்டை நிச்சயமாக உயிரில்லாத வீட்டை உயிரோடு உண்டாக்குறது தான் வாஸ்து. என்னென்னா சயின்ஸு படி பார்த்தீங்கன்னா ஒரு காற்றை வந்து உள்ளே விட்டு காற்றை வெளியே எடுக்கிறது தான் நிச்சயமாக பெரிய விஷயம் வாஸ்துல. இதுதான் உண்மை. இப்போ இதுக்காக நீங்கள் பரிகாரங்கள் பின்னாடி நீங்கள் நிச்சயமாக போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தொலைஞ்சு போயிடுவீங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக அதாவது வாழவே முடியாது. தன்னம்பிக்கை இல்லாதவங்க தான் இந்த மாதிரி விஷயத்தை செய்வாங்க. ஏன் நான் சொன்னேன் அப்படின்னா, அந்த பெங்களூரில் அந்த பெண்மணி வீடு ஒரு இடத்த விற்கிறாங்க 3000 கோடிக்கு. என்ன கூப்பிட்டுருந்தாங்க நிச்சயமாக. அங்கே போனேன், அந்த ஸ்ரீ சக்கரத்தை பார்த்தேன். அதை பார்த்துட்டு நான் ஒன்றும் சொல்லலை. அப்போ அவங்க வீட்டில் பெரிய லெவலில் காப்பர் கம்பி போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குறேன். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ காப்பர் கம்பி காப்பாற்றணும்ல, இல்லை அந்த ஸ்ரீ சக்கரம் அவங்க வீட்டில் வரைஞ்சிருக்காங்களா அது காப்பாற்றணும்ல, ஏன் அவங்களால இடம் விற்க முடியல, நம்மளை ஏன் கூப்பிடுறாங்க? நம்ம பார்க்கக்கூடிய விஷயந்தான். நீங்கள் இதெல்லாம் செஞ்சால் கூடயும் சரியாகுமா? நிச்சயமாக ஆகாது. அப்போ நம்ம வீடு வந்து எப்பயுமே சதுரம் செவ்வகமாக கட்டுங்க. வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை வாழுங்க, நிறைவான வாழ்க்கை வாழுங்க, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழுங்க. சார் வீடு வந்து வாஸ்துப்படி பணம் வீடு கட்டிட்டா பணம் முதல்ல கொட்டுமா சார்னா நிச்சயமாக நான் சொல்கிறேன் 100% பணம் கொட்டவே கொட்டாது. அது ஏமாத்துற வேலை. இப்போ பணம் கொட்டுன்னா ஒயின் ஷாப் வந்து திறந்த நல்ல காலம் பார்த்துருக்காங்களா, இல்லை ஏதாவது பார்த்து திறந்துருக்காங்களா? நிச்சயமாக கிடையாது. ஒயின் ஷாப்பில் பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அப்போ வாஸ்துப்படி வீடு கட்டினா ஏன் சார் பணம் கொட்டாதுங்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக பணம் கொட்டாது. உண்மையாக சொல்கிறேன், மன நிம்மதி வரும், நிறைவு வரும், நல்லா படுத்தா தூக்கம் வரும், அப்புறம் நிறைவான மகிழ்ச்சி கிடைக்கும், அப்புறம் போதும் என்கின்ற மனதை உருவாக்கும், அதுக்கப்புறம் பணம் வரும். அப்போ இதுதான் உண்மை. அப்போ ஒரு இடத்த நீங்கள் கட் பண்ணுறீங்க, ஒரு வீட்டை வந்து ஒரு இடத்த கட் பண்ணீங்க அப்படின்னா அந்த பாதிப்போட வரும். இப்போ என்னுடைய நண்பர் வந்து ஒரு கமெண்ட்டில் போட்டுக்கிட்டே இருந்தார், வடகிழக்கு வளர்ந்துருச்சு சார், தென்கிழக்கு கட் ஆயிடுச்சு சார், அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, வடகிழக்கு வளர்ந்துட்டா அவர் என்ன பண்ணுறாருன்னா, வடகிழக்கு மட்டும் வளர்ந்துட்டா தென்கிழக்கு கட்டாகாது. நல்லா கேட்டுங்க, வடமேற்கும் கட்டாகும். இல்லை வடமேற்கு உள்ளே வரும், தென்கிழக்கும் உள்ளே வரும். அப்போ ஒரு திசையை இழுத்தீங்கன்னா, கார் போட்டுக்காக வடகிழக்கு இழுத்தீங்கன்னா அந்த வீட்டில் ஆண் மகன்கள் பெரிய லெவலில் ஜெயிக்க முடியல. இப்போ வடகிழக்கில் வந்து நீங்கள் ஒரு கார் போர்ட்டிக்கோ போட்டு காரை நிப்பாட்டுறீங்க உங்கள் வீட்டில். ரெண்டாவது விஷயம், வடகிழக்கில் வந்து நீங்கள் ஒரு பள்ளத்தை பண்ணுறீங்க, வடகிழக்கில் வந்து வெளியே இழுக்கிறீங்க. மூணாவது விஷயம், வடகிழக்கில் வந்து ஒரு பூஜை ரூம் வைக்கிறீங்க. அப்போ நிச்சயமாக என்ன பண்ணும், அந்த வீட்டோட ஆண்கள் எல்லாருமே பாதிப்பாங்க. ஆண்கள் நிச்சயமாக பெரிய லெவலில் பாதிப்பாங்க. அது மூத்த மகன் வந்து மிகப்பெரிய லெவலில் பாதிப்பான். இளைய மகன் இருக்கான் அப்படின்னா அவன் நிச்சயமாக ஃபாரின் போயிடுவான், அவன் நல்ல நேரத்துக்கு. ஆனால் இங்கே இருந்துக்கிட்டு இந்த மூத்த பையன் படிச்சுட்டு ஒரு பெரிய லெவலில் டிகிரி ஒரு 10 வருஷம் படிச்சுட்டு எம்எஸ்லாம் பண்ணா கூடியும் அந்த பையன் வந்து மூடு அப்செட் ஆகி அந்த வீட்டிலேயே வாழ முடியாத அளவுக்கு இருப்பான், வெறி கொண்டு இருப்பான். ஏன்னா வடகிழக்குல வந்து ஒரு கார் போட்டிக்க போகிறீங்க, இல்லை வடகிழக்கை வந்து வெளியே இழுக்கிறீங்க, இல்லை வடகிழக்கில் வந்து பெரிய லெவலில் அதாவது பள்ளம் பண்ணிட்டு வீடை வந்து மாற்றி போடுறீங்க, ஏற்றி போடுறீங்க அப்படின்னா நிச்சயமாக தவறுனா தவறு தான். எந்த பகுதியை இழுத்தாலும் நிச்சயமாக நம்ம வீட்டில் பாதிப்போடு இருப்போம். வடகிழக்கு சம்மந்தப்பட்ட பகுதி ஆண்களோட சம்மந்தப்பட்ட பகுதி, ஆண்கள் வந்து பெரிய லெவலில் பாதிப்பாங்க. இதை தான் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, நம்ம வீடு கட்டலை சதுர சமமாக கட்டுங்க, வீடை எந்த இடத்தையும் உடைக்காதீங்க, சிம்பிளாக கட்டுங்க, பெரிய மாற்றம் வரும்னு நம்ம சொல்லித்தர போகிறோம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. செம்ம வெயில், அம்மா அடித்து தம்சம் பண்ணுது. என்ன நம்ம பேசுகிறது நமக்கே தெரியாத அளவுக்கு வெயில் அடிக்குது. அப்போ நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. வடகிழக்கு மூலையை மட்டும் என்றைக்குமே இழுக்காதீங்க. வடகிழக்கில் வெளிமூலை படிக்கட்டு போகிறது, வடகிழக்கில் உள்மூலை படிக்கட்டு போகிறது, வடகிழக்கு மூலையை கட் பண்ணுறது, வடகிழக்கு மூலையை இழுத்தீங்கன்னா தென்கிழக்கும் வடமேற்கும் தப்பாக போயிடும். அப்போ வடகிழக்கு அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம தலைப்பகுதி. அப்போ தலையில் ப்ராப்ளத்தோடு இருப்போம், மூளையில் நரம்பு பாதிப்போடு இருப்போம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. நான் சொல்லணும்னு விஷயம் இல்லை, அந்த தலைமகன்கள் நிச்சயமாக இருக்க முடியாது, இல்லை வெளிநாட்டில் இருக்கணும், இல்லை காத்தலங்க அந்த ஊர் அந்த வீட்டில் தங்க முடியாது அவரால். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ தலைமகன்களும் பாதிப்பாங்க. வாழ்க்கையில் நம்ம வீடு கட்டுறது நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, பெரிய லெவலில் நம்ம வீடு கட்டிட்டா நம்ம பெரிய ஆளுன்னு நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. சரியாக கட்டணும். அப்போ சரியாக கட்டுறதுக்கு நிச்சயமாக நமக்கு என்ன தெரியணும், வாஸ்து தெரிஞ்சுங்க. நிச்சயமாக வாஸ்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியை உருவாக்கியாச்சு. நிச்சயமாக இதில் கற்றுக்குங்க. வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயந்தான். ஒரு இடம் வாங்குகிறோம், ஒரு வீடு கட்டுறோம், ஒவ்வொருத்தருக்கும் சொந்த வீடு கட்டணும், ஒவ்வொருத்தருக்கும் பெரிய லெவலில் ஜெயிக்கணுங்கிற கனவோடு இருக்காங்க. நம்ம குழந்தைகள் பாதிக்கக்கூடாது. இப்போ அந்த வீட்டில் வடகிழக்கு வளர்ந்துருச்சு, வடகிழக்கில் வந்து ஒரு பூஜை ரூம் போட்டிருக்காங்க, இல்லை வடகிழக்கில் வந்து ஒரு உள்படிக்கட்டு, இல்லை வெளிப்படிக்கட்டு, வடகிழக்கில் வந்து டாய்லெட் பாத்ரூம் போட்டிருக்காங்க, வடகிழக்கை கட் பண்ணி இழுக்கிறாங்க அப்படின்னா ஆண்களே அந்த வீட்டில் இல்லை சார், அப்போ பெண்களாக இருக்காங்க சார். அந்த பெண்கள் என்ன சார் பண்ணுன்னா, நிச்சயமாக என்ன பண்ணுன்னா, அந்த மூத்த மருமகன் வர்றான் பாருங்க, என்னைக்கு மூத்த மருமகன் மாப்பிள்ளை வீட்டுக்குள்ளே வர்றானோ அவனை அடித்து காலி பண்ணி உட்கார வைக்கும். இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். நிச்சயமாக பரிகாரங்கள் பின்னாடி போகாமல் வீடு சரியாக இல்லைன்னா நிச்சயமாக திருத்திக்கிங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். அப்போ நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் வடகிழக்கில் கிழக்கு சைடில் நம்ம வந்து கிழக்கு சைட்லேயோ வடக்கு சைட்லேயோ கார் போட்டிக்க போகிறது, இடத்த பள்ளமாக போகிறது, இல்லை வீடை வந்து வடகிழக்கு மூலையை இழுக்கிறது அப்படிங்கிற விஷயம் மிகப்பெரிய தவறான விஷயம். தலை சம்பந்தப்பட்ட பாதிப்போட, தலைமகன்கள் பாதிப்போட நிச்சயமாக வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணாமல் வாழ்க்கையில் வாழுங்க. நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழுங்க.
நான் சொல்லக்கூடிய பகுதி வடகிழக்கில் இந்த தவறை நிச்சயமாக செய்யாதீங்கன்னு அற்புதமான விஷயத்தை சொல்லியிருக்கேன். மக்களை வந்து ஆன்மீக சுற்றுலா கூட்டு போகிறோம். 12ஆம் தேதி பார்த்திங்கன்னா பத்துக்காணி காளிமலையில் வந்து பௌர்ணமி விழா, நிச்சயமாக வாங்க. ஒரு பெரிய லெவலில் தமிழ்நாடு முழுக்க எல்லோரும் வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 18ஆம் தேதி உஜ்ஜயினி போகிறோம், நிச்சயமாக வாங்க. அது 2 ஜோதிலிங்கம் 3 சக்தி பீடம் போய் பார்க்க போகிறோம். 100% வாங்க, சூப்பரான தரிசனம். அப்புறம் 21/5 வந்து பார்த்திங்கன்னா டெல்லி, அப்புறம் பஞ்சாப்பு, ரிஷிகேஷு, ஆக்ரா, ரிஷிகேஷுக்கு அப்புறம் ஹரித்வார், நைனிடால், அது ஹரித்வாருக்கு அப்புறம் டேராடூன் போகலான்னு பார்த்தேன். டேராடூன் போயிட்டு அதுக்கப்புறமேல நைனிடால், அதை நீல்கரோலி பாபா பார்த்துட்டு, நைனிடால் லேக் பார்த்துட்டு, நைனிடால் நாகபூஷணி பார்த்துட்டு, ஆக்ரா வந்து தாஜ்மஹால் பார்த்துட்டு, ரெட் ஃபோர்ட் பார்த்துட்டு, அதுக்கப்புறமேல ஜெய்ப்பூரில் வந்து காட்டுசியாம் சல்சர் பாலாஜி பார்த்துட்டு, ஜெய்ப்பூர் லோக்கல் சைட் சீயிங் 9 நாள் ட்ரிப்பு, சூப்பரான ட்ரிப்பு. இது ஃபீஸ் வந்து 34,500 ரூபா தான். ஓப்பனாக சொல்லிடுறேன், இதில் எந்த லாப நோக்கம் எதுவும் கிடையாது. மக்களை ஜே டூரிசம் மூலம் ஆன்மீக சுற்றுலா கூட்டு போகணும். நம்ம குளத்துல உள்ள மீனாக இல்லாமல் ஆற்றுல போகிற நதியாக போய் நம்ம கடலாக மாற போகிற மாதிரி நம்ம பயணப்படும் பொழுது நம்ம வாழ்க்கையில் பெரிய தன்னம்பிக்கை உணரும். நிச்சயமாக பயணப்பட்டு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நிச்சயமாக இந்த டூருக்கு ஆதார் கார்டு அனுப்பிச்சோன்னா ஒரு 25,000 ரூபா பணம் அட்வான்ஸாக போட்டால் தான் ட்ரெயின் டிக்கெட்டும் ஃப்ளைட் டிக்கெட்டும் போட முடியும்னு சொல்லிக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்குங்க. மனசில் ஒரு அரிசி ஒன்றா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224 73 39 124 200 நம்பர் கூட நீங்கள் கால் பண்ணுங்கள். மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணும், அண்ணனோட வாழணும், சொக்கர் வாழக்கூடிய பகுதியில் வாழணும், இயற்கையான காற்று, சுத்தமான நீர், அற்புதமான விஷயத்தை உணரக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணும்னா நிச்சயமாக வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை வந்து மகனாக வருவான், உங்கள் பொண்ணுக்கு வரக்கூடிய, உங்கள் பையனுக்கு வரக்கூடிய மருமக வந்து மகளாக வருவான்னு நான் நிச்சயமாக சொல்கிறேன். இது என்ன சார் சாத்தியப்படுமா சார், இங்கே இருந்தால் என்ன சார்னா, இன்றைக்கி மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி நிச்சயமாக வேல்வாசம் சொல்கிறேன், பாருங்கள், பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.